வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கடற்பரப்பில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட பெண்களும் குழந்தைகளும். கீரிச்சம்பாவுக்கு தட்டுப்பாடு இல்லை, இறக்குமதி செய்யப்படாது, விவசாய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கை அரசு நிறுவனங்களில் டிஜிட்டல் கையொப்பம். தனியார் நிறுவன ஊழியர்களை ஏற்றி சென்ற சொகுசு பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம். உச்சம் தொட்ட தங்க விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. பயிர் சேதம் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைத்தது அனுமதி. தமிழர் பகுதியில் துயரில் ஆழ்த்திய மாணவனின் மரணம், கதறும் குடும்பம். தலைமன்னார் மணல் திட்டைச் சுற்றிய கடற்பரப்பில் ஆட்கடத்தல்காரர்களால் கைவிடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆறு இலங்கையர்களை கடற்படையினர் மீட்டுள்ளனர். வடமத்திய கடற்படை கட்டள பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது தலைமன்னாரில் ஏழாம் மணல் திட்டில் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக இலங்கைக்கு கொண்டு வருவதாக கூறி ஆட்கடத்தல்காரர்கள் அங்கு விட்டுவிட்டு சென்றதாக தெரிய வந்துள்ளது. இவர்கள் எட்டு முதல் ஐம்பத்தி ஆறு வயதிற்குட்பட்ட வவுனியா, மடு மற்றும் கொக்கட்டிச்சோலை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக அவர்கள் தலைமன்னார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கீரிச்சம்பா உள்ளிட்ட அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவவில்லை என்ற காரணத்தால் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தேவையில்லை என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது சந்தையில் கீரிச்சம்பா உள்ளிட்ட அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் தற்போது சித்தரிக்கப்படும் தட்டுப்பாடானது அரிசி ஆலை உரிமையாளர்களால் உருவாக்கப்பட்டது என விவசாய அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. இதேவேளை கீரிச்சம்பா அரிசிக்கான தட்டுப்பாடு குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை தனது கருத்துக்களை முன்வைத்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு கீரிச்சம்பா அரிசி விற்கப்படுமாயின் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கமைய அரிசியை கொள்வனவு மற்றும் விற்பனை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டில் அரசாங்க நிறுவனங்களுக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்கும் போது பொதுமக்கள் டிஜிட்டல் கையொப்பங்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர் என்று பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கிராம சேவையாளரிடமிருந்து பொது நிர்வாக அமைச்சகத்திற்கு ஆவணங்களை சமர்ப்பிக்கும் போது டிஜிட்டல் கையொப்பங்களை பயன்படுத்துவது தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி இரண்டு மாவட்ட செயலகங்கள் மற்றும் இருபத்தைந்து பிரதேச செயலகங்களில் செயற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்நாட்டு அலுவல்கள் பிரிவு பொது அதிகாரிகளுக்கான டிஜிட்டல் கையொப்பங்களை அங்கீகரிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பொது சேவை டிஜிட்டல் மயமாக்கி புதிய பாதைக்கு இட்டு செல்வதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றம் டாக்டர் சந்தன அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் நாட்டின் பிற பிரதேச செயலகங்களில் இயங்கும் இந்த திட்டத்தை செயற்படுத்த நம்புவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ரத்னபுரி ஹொரணி வீதியில் எபிடவல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் ஊழியர்களை ஏற்றி சென்ற சொகுசு பஸ் ஒன்று டிப்பர் வாகனத்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது சொகுசு பேருந்தில் பயணித்த பதினைந்து பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக இடங்கொட மற்றும் ரத்னபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வந்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினோரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுகிறது. தற்போது இருபத்தி நான்கு கரட் கிராமின் விலை முப்பத்தொன்பதாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து நானூறு ரூபாவாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் கிராமின் விலை முப்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தொரு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செவனகல சீனி தொழிற்சாலையில் கரும்பு தோட்டங்கள் எரிந்தமையினால் பயிர் சேதம் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க அரசு தீர்மானித்துள்ளது. கரும்பு தோட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய திகதிகளில் இரு குழுவினர் தீ வைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஏழாயிரம் ரூபாய் வீதம் இழப்பீட்டை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை கோமரங்கடவல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மதவாச்சி குளத்தில் நீராட சென்ற பாடசாலை மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழமை போல் நண்பர்களுடன் குளத்தில் நீராட சென்ற பாடசாலை மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் மரணம் தொடர்பான போலீஸ் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கோமரங்கடவல போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொம்மைவெளி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலிற்கமைய யாழ்ப்பாண போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கைதானவர்களிடமிருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட போதை யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொம்மைவெளி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலிற்கமைய யாழ்ப்பாண போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கைதானவர்களிடமிருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட போதை மாத்திரைகள், ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதானவர்கள் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒரு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்பரப்பில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட பெண்களும் குழந்தைகளும். கீரிச்சம்பாவுக்கு தட்டுப்பாடு இல்லை, இறக்குமதி செய்யப்படாது, விவசாய பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கை அரசு நிறுவனங்களில் டிஜிட்டல் கையொப்பம். தனியார் நிறுவன ஊழியர்களை ஏற்றி சென்ற சொகுசு பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம். உச்சம் தொட்ட தங்க விலை, நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. பயிர் சேதம் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைத்தது அனுமதி. தமிழர் பகுதியில் துயரில் ஆழ்த்திய மாணவனின் மரணம், கதறும் குடும்பம்.